அஸ்ஸலாமு அலைக்கும். பொது சிவில் சட்டத்தை எதிர்த்து லட்சக்கணக்கான முஸ்லிம் பெண்கள் அணிதிரண்ட இந்த மாபெரும் பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்தின் இறுதியில் பின்வருமாறு பின்வருகின்ற தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டன. இஸ்லாம் ஆண்களுக்கு விவாகரத்து உரிமையை அளித்திருப்பது போல் பெண்களுக்கும் வழங்கியுள்ளதால் இஸ்லாம் பெண்களுக்கு அநீதி இழைக்கவில்லை என்று முஸ்லிம் முஸ்லிம் பெண்களாகிய நாங்கள் அறிவிக்கின்றோம். தம்பதியர் சேர்ந்து வாழ முடியாத நிலை மிகச் சிலரது வாழ்வில் ஏற்படுவது தவிர்க்க முடியாததாக உள்ளது. இதனால் சில வேளைகளில் கணவனோ சில வேளைகளில் மனைவியோ பாதிக்கப்படுவார்கள் என்றாலும் அதைவிட பெரிய பாதிப்பு ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் விவாகரத்தை இஸ்லாம் அனுமதிக்கின்றது. விவாகரத்து கிடைக்காது அல்லது அதிக காலம் காத்திருக்க வேண்டும் என்ற நிலை இருப்பதால் கணவனை மனைவியும் மனைவியை கணவனும் கொலை செய்வது தினந்தோறும் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. இஸ்லாம் வழங்கிய எளிதான விவாகரத்து முறையினால் இந்த படுகொலைகள் தவிர்க்கப்படுகின்றன என்று முஸ்லிம் பெண்களாகிய நாங்கள் பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். விவாகரத்து பெறுவதற்கு ஒருவர் மீது ஒருவர் பழி சுமத்துதல், கள்ள உறவுகளை ஏற்படுத்துதல் இஸ்லாமிய விவாகரத்து முறையினால் தடுக்கப்படுகிறது என்பதையும் பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். பிடிக்காத கணவனின் கணவனுடன் மனைவியும் பிடிக்காத மனைவியுடன் கணவனும் வாழ முடியாத நிலையிலும் பல்லாண்டுகள் விவாகரத்து வழங்காமல் இழுத்தடிப்பதால் இருவருமே பாதிக்கப்படுகிறார்கள். எனவே பிற மதத்தவர்கள் குடும்ப விவகாரங்களுக்காக கோர்ட்டு படியேறி தங்களுடைய இளமை, பொருளாதாரம் மற்றும் பிள்ளைகளின் நலன் போன்றவற்றை இழந்து அலக்களிக்கப்பட்டு வருவதை கண்கூடாக காண்கிறோம். இந்த முறையானது பெண்களுக்கு பாதுகாப்பானது அல்ல என்பதால் நீதிமன்றங்களின் அதிகார வரம்பில் இருந்து பிற சமய மக்களின் விவாகரத்து உரிமையை நீக்க வேண்டும் என்றும் நாங்கள் வலியுறுத்துகின்றோம். பலதார மதத்திற்கு முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு அனுமதி இல்லை என்று போலித்தனமாக சொல்லிக்கொண்டு சின்ன வீடு வைத்துக் கொண்டு பெண்களுக்கு அநீதி இழைப்பதை தண்டனைக்குரிய குற்றமாக ஆக்க வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். ஆண்களில் சிலர் கண்ட பெண்களுடன் விபச்சாரம் செய்து மனைவிமார்களுக்கு துரோகம் இழைக்கின்றார்கள். பாலியல் தொழில் செய்யும் பெண்களுடன் உறவு கொண்டு மனைவிமார்களை புறக்கணிக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, மனைவிமார்களுக்கு பால்வினை நோய்களையும் பரப்புகின்றார்கள். எனவே விபச்சாரம் செய்வது கடுமையான தண்டனைக்குரிய குற்றமாக அறிவித்து குடும்ப பெண்களை காப்பாற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகின்றோம். விபச்சாரம் நடத்துவதற்காக சிவப்பு விளக்கு பகுதியிலே அனுமதித்துள்ள கேடுகெட்ட செயலை வன்மையாக கண்டிக்கின்றோம். உடனடியாக இவற்றை இழுத்து மூட வேண்டும் என்று வலியுறுத்துகின்றோம்.
திருமணம் மூலம் அல்லாமல் வேறு வழிகளில் ஆண்களும் பெண்களும் உறவு வைக்க கூடாது என்று சட்டம் இயற்ற வேண்டும். திருமணம் செய்யாமல் பலருடன் படுக்கையை பகிர்ந்து கொண்டு ஏமாற்றப்பட்ட குஷ்பு, கௌதமி போன்றோரின் நிலைமை மற்ற எந்த பெண்களுக்கும் ஏற்படக்கூடாது என்று மத்திய மாநில அரசுகளை கேட்டுக்கொள்கிறோம். இஸ்லாம் விவாகரத்து முறையே சிறந்தது என்றும் பொது சிவில் சட்டம் அறவே இந்தியாவிற்கு சாத்தியமற்றும் என்பதை முஸ்லிம் முஸ்லிம் அல்லாத மக்களுக்கும் புரிந்து கொள்ள உதவும் வகையில் பொது சிவில் சட்டத்தை பற்றிய விவாதத்தை துவக்கி வைத்த நமது பாரத பிரதமர் மோடிக்கும் பாஜக அரசுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். பல்வேறு மத, இன, பண்பாடு, கலாச்சாரம் கொண்ட இந்த இந்திய மக்கள் அனைவருக்குமே ஒரே மாதிரியான சிவில் சட்டம் என்பது நடைமுறை சாத்தியமற்றது என்பதை ஒரு மனதாக நாங்கள் கூறுகின்றோம். எங்களது குடும்ப விவகாரங்களை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். பல பெண்களின் வாழ்வை சீரழித்த மோடி போன்றவரின் முதலை கண்ணீர் விட தேவையில்லை என்பதையும் மத்திய பாஜக அரசிற்கு கூறிக்கொள்வதோடு இந்த பிரச்சனையை மேலும் பெரிதாக்க நினைத்தால் அதை உரிய முறையில் சந்திக்கும் தெம்பும் திராணியும் இந்திய முஸ்லிம் பெண்களாகிய எங்களுக்கு உண்டு என்பதை கடுமையான எச்சரிக்கையாக கூறிக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.